என் அன்பு தங்கமே, உன்னை வேண்டாம் என்று விட்டு சென்ற உன்னுடைய துணையின் நிலையை நான் இப்படி மாற்றிவிட்டேன். எப்படியம்மா என்றுதானே கேட்கின்றாய்? முழுமையாக கேள், உனக்கே அது நன்றாக புரியும். நீ உயிராகவும் இவர்தான் என்னுடைய உறவு என்று முழுமையாக நம்பிக்கொண்டிருந்த உறவு ஒரு கட்டத்தில் உன்னை ஏமாற்றி உனக்கே துரோகம் செய்துவிட்டது. நீ முழுமையாக அவரை நம்பியிருந்தும் அவர் உன்னை ஏமாற்றிவிட்டார் என்ற வலியிலிருந்தும் வேதனையிலிருந்தும் இன்னும் மீண்டு வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். தினமும் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கின்றாய். ஒரு நாள் இரவு கூட உன்னால் நிம்மதியாகவும் அவர் நினைவு இன்றியும் உறங்க முடியவில்லை. எப்பொழுதும் அவரையே நினைத்து கொண்டிருக்கின்றாய். நீ ஒவ்வொரு நாளும் அவரையே நினைத்து உருகிக் கொண்டிருக்கும் சமயத்தில் அவரும் என்னை நினைத்து பார்ப்பாரா என்ற சந்தேகமும் உன் மனதில் இருக்கின்றது. தங்கமே, உன் உண்மையான அன்பை நான் அவரிடம் புரிய வைத்து விட்டேன். இப்பொழுது அவரும் உன்னை நினைத்து கண் கலங்கிக் கொண்டிருக்கின்றார். நீ உயிராக மதித்து நேசித்த உறவு அவரின் சுயநலத்திற்காக பிரிந்து சென்று விட்டது. இருந்த போதிலும் நீ அவரை மறக்காமல் இருக்கின்றாய். உன்னுடைய உண்மையான அன்பு எவ்வளவு புனிதமானது என்பதை நான் அவருக்கு உணர்த்தி விட்டேன். காலம் கடந்த பிறகு உன் அருமையை புரிந்து கொண்டு உன் காலில் வந்து விழும். தான் செய்த தவறை நினைத்து அனுதினமும் அவர்கள் வருந்துவார்கள். அப்பொழுது அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்று முடிவெடுக்கும் தருவாயில் நீ இருப்பாய். அப்பொழுதும் என்னுடைய துணை உனக்கு தேவைப்படும். நிச்சயம் உனக்கென ஒரு நல்ல முடிவை நான் எடுத்து கொடுத்து அனைத்து உண்மையையும் உன்னிடம் உரைத்து கொண்டே இருப்பேன். தங்கமே, நீ கவலைப்படாதே. நிச்சயம் உன் மனதிற்கு நல்ல மனதிற்கு ஏற்ற நல்ல வாழ்க்கை உனக்காக அமையும். நீ இழந்ததை பற்றியும் கடந்த காலத்தை நினைத்தும் கவலை கொள்ளாதே. எதிர்காலம் நீ எதிர்பார்க்காதவாறு மிக சிறப்பாக அமைய போகின்றது. உன்னை ஒரு நாளும் நான் தோற்க விடமாட்டேன். அதற்காகவே நான் உன்னை இப்பொழுது தேடி வந்திருக்கின்றேன். நிச்சயமாக நான் உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பேன். இது தெரியாமல் நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? என் மீது முழுமையான அன்பை வைத்திருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் என்னையே வழிபடுகின்றாய். பின்பு ஏன் உனக்கு இந்த குழப்பம்? நள்ளிரவில் எழுந்தால் கூட அவரது நினைவே உன் மனதை வாட்டுகின்றது. பதற்றமாக இருக்கின்றாய், வீணான கவலையோடு இருக்கின்றாய். உனது இந்த துடிதுடிப்பு அனைத்தையும் விட்டுவிட்டு உன்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டிரும். நான் உனக்காக வேலை செய்கின்றேன். உனக்காகவே அவதரித்தவள் நான். உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருவேன்.
நீ உயிராக நேசித்த உறவின் நிலையை நான் இப்படி மாற்றிவிட்டேன் என்பதை உன்னிடம் கூறிவிட்டேன். இதற்கு பின்பு முடிவெடுக்க வேண்டியது உன்னுடைய கையில்தான் உள்ளது. நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும்.